بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
அடுத்த அந்த கீழேருந்து நம்ம வந்து ஏறு வரிசையில் பார்த்துட்ருக்குறோம். 98க்கு அப்புறம் 97வது அத்தியாயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் இந்த சூறாவுக்கு பேர் கத்ரு சூறான்னு சொல்லுவாங்க. மக்கள் வழக்கத்தில் இன்னா அன்சல்னா சூறான்னு சொல்லுவாங்க. அது பேரை பற்றி பிரச்சனை இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இருக்கிறது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்து இந்த சூறாவில் போயிடுவோம். சூறாவுக்கு போனோம்னா அலிஃப் இருக்கிறது, அதுக்கு வந்து கீழே கோடு இருக்கா ஈனா. அப்புறம் நூன் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது நானா. அந்த நூனில் சத்தும் இருக்கிறது, இன்னன்னா நானா இன்ன. அந்த நாவை வந்து நீட்டி விடுறதுக்கு அலிஃப் சேர்த்துருக்குறாங்க இன்னா. அந்த அலிஃபை வந்து அதிகமாக நீட்டணும் என்பதற்காக வேண்டி மத்து போட்டிருக்காங்க இன்னா. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கோடு இருக்குது ஆனா. நூன் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது அன். ஜா இருக்கிறது, மேலே கோடு அன்ச. லாம் இருக்கிறது, சுக்குன் இருக்குது அன்சல். அப்புறம் நூன் இருக்கிறது, செங்குத்தான அலிஃப் போட்டிருக்கு அன்சல் நா. அப்புறம் ஹா இருக்கிறது, உகர குறியீடு அன்சல் நாஹூ இன்னா அன்சல் நாஹூ. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு வந்து கீழே கோடு இருக்குது ஃபீனா. அந்த ஃபீயை வந்து நீட்டி சொல்கிறதுக்காக ஏயை போட்டு சுக்குன் போட்டாங்க ஃபீ. அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கூட லானா. அப்புறம் யா இருக்கிறது, சுக்குன் இருக்குது லை. அப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது லை ல. அப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அது கீழே கோடு இருக்குது லை லத்தி வி லை லத்தி. அந்த தீக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த சொல்லில் இல்லுன்னு வருது. இல்லை கொண்டு ஆரம்பிக்க முடியாது, அதனால் அந்த இல்லை அங்கிட்டு சேர்த்து விட்ருங்க. ஃபி லைலத்தில் இன்னா அன்சல் நாஹு ஃபி லைலத்தில். அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது, அதுக்கு மேலே கோடு இருக்கு காணா. அப்புறம் தால் இருக்கிறது, அதுக்கு சுக்கூன் இருக்கிறது இத்தன் நகத். அப்புறம் ரா இருக்கிறது, கீழே கோடு இருக்குது கத்ரி ஃபி லைலத்தில் கத்ரி. அதுக்கப்புறம் வந்து வாவு இருக்கிறது, மேலே கோடு வானா. மீம் இருக்கிறது, மேலே கோடு மானா வம. அந்த மாவை நீட்டுறதுக்கு ஒரு அலிஃபு வமா. நல்லா நீட்டுறதுக்கு ஒரு மத்து வமா. அதுக்கப்புறம் அலிஃபு இருக்குது, மேலே கோடு இருக்குது ஆனா. தால் இருக்கிறது, சுக்குன் இருக்குது இத்தன் அது. ரா இருக்கிறது, செங்குத்தா போட்டிருக்கு அத்ரா. அப்புறம் காஃப் இருக்குது, அதுக்கு மேலே கோடு அத்ராக்க வமா அத்ராக்க. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு மானா, அலிஃபும் போட்டிருக்கு மாவண்ணா மா. அதுக்கப்புறம் லானா இருக்குது, லாம் இருக்குது, மேலே கோடு லானா.
அதுக்கப்புறம் யா இருக்கிறது, இந்த யாவுக்கு சுக்குன் இருக்கிறது லை. அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது, அதுக்கு அகர குறியீடு லைல. அப்புறம் தா இருக்கிறது, உகர குறியீடு லைல துல் மா அத்ராக மா மாலையில் து. அதுக்கடுத்து என்ன செய்யுதுன்னா லாம் இருக்குது, சுக்குன் இருக்குது. இந்த இல்லை வந்து அங்கிட்டு சேர்த்துருங்க, மா லைலத்துல். அதுக்கப்புறம் காஃப் இருக்குது, மேலே கூடு காணா. தால் இருக்கிறது, சுக்குன் இருக்குது, இந்த நகது. ரா இருக்கிறது, கீழே கோடு கத்ரி. அப்போ மா அத்ராக்க மாலையிலத்துல் கத்ரி. கத்ரி என்பதை எப்படி படிக்கணும்டா, கண்டினியூவாக படித்தா கத்ரி, அதோடு நிப்பாட்டிங்கன்னா கத்ரு. இதையும் சொல்லணும், இர்றையும் சொல்லணும். ஃபீ லைலத்தில் கத்ர். அதுக்கப்புறம் வந்து லாம் இருக்கிறது, மேலே கூட லானா. ஈயன்னா இருக்குது லை. அப்புறம் லானா இருக்குது லைல. அப்புறம் தூணா இருக்குது லைல தூ. அதுக்கப்புறம் உள்ள எழுத்தில் வந்து லாமுல சுக்குன் இருக்கிறது. இந்த இல்லை கொண்டு வாசிக்க முடியாது இல்லையா, இல்லை அங்கே சேர்த்துருங்க லைல துல். அதுக்கப்புறம் கானா இத்தன்னா ரீனா கத்ரி, லைலத்துல் கத்ரி. அதுக்கப்புறம் ஹானா இருக்கிறது, அதுக்கு அகர குறியீடு ஹானா. யா இருக்கிறது, அதில் சுக்குன் இருக்கிறது ஹை. அதுக்கப்புறம் ரா இருக்கிறது, அதுக்கு வந்து ரெட்டை குறியீடு போட்டிருக்கிறாங்க. அப்போ என்னவாயிரும்? ஹைருன். ஆனால் ஹைருன் என்று சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்டால் அந்த இன்னுக்கு அப்புறம் மீம் வந்துருச்சு அடுத்த எழுத்தில், அடுத்த சொல்லில். அப்போ என்ன செய்யணும்? ருன் என்பதை ரும், ஹைரும். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அது கீழே கோடு இருக்குது மீ. நூன் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது மின். ஹைரும் மின், ஹைருன் மின் அப்படி சொல்லாமல் ஹைரும் மின். அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கூட ஆனா. லாம் இருக்குது, சுக்குன் இருக்குது, இல்லைன்னா அல். ஃபா இருக்கிறது, இஹர குறியீடு இருக்குது அல் ஃபி மின் அல் ஃபி. ஷீன் இருக்கிறது, மேலே கூட ஷானா. ஹா இருக்கிறது, சுக்குன் இருக்குது, இஹ் ஷஹ். ராய் இருக்கிறது, கீழே வந்து ரெட்டை குறியீடு ஷஹ்ரின். நிப்பாட்டினா ஷஹர். அதுக்கப்புறம் தா இருக்குது, மேலே கோடு இருக்குது தானா. அப்புறம் நூன் இருக்கிறது, மேலே கோடு இருக்க தானே. ஜா இருக்கிறது, அதில் மேலே கோடு தனச. அந்த ஜாவை அழுத்தி வாசிக்கிறதுக்காக வேண்டி சத்து போட்டிருக்காங்க தனச. லாம் இருக்கிறது, உகர குறியீடு தனசலு. அப்புறமேல ஒரு லாம் இருக்குது, அது இல்லில் ஆரம்பிக்குது. இல்லில் ஆரம்பிக்கிறதுனால இல்லைங்கிட்டு விட்டுருவோம் தனசலுல். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கூட மானா. லாம் இருக்கிறது, அதை செங்குத்தாக போட்டிருக்காங்க, செங்குத்தான அழிவு பக்கத்தில் லாவண்ணா மலா. அந்த லா வந்து நல்லா நீட்டணுமா, அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, மத்து போட்டிருக்காங்க மலா. அதுக்கப்புறம் ஹம்சா இருக்கிறது, அந்த ஹம்சாவுக்கு கீழே கோடு போட்டிருக்காங்க.
மலாயி, அப்புறம் காஃப் இருக்கிறது, அதுக்கு வந்து மேலே போட்டிருப்பாங்க மலாயிக்க. அதுக்கப்புறம் தா இருக்கிறது, உகர குறியீடு மலாயிக்கத்து தனஸ்ஸலுல் மலாயிக்கத்து. அப்புறம் வாவு இருக்கிறது, மேலே கோடு வானா. வானாவுக்கு அப்புறம் வந்து என்ன இருக்குது? அலிஃபு லாமுக்கு ஒன்றும் கிடையாது, ரேக்கு வந்துருங்க. அந்த ரேயில் என்ன பண்ணியிருக்குன்னா சத்தும் இருக்கிறது, ஊனாவும் இருக்கிறது. அப்போ வர்ரு, வெறும் ரூணா மட்டும்தான் வருன்னு சொல்லுவோம். இர்ரனா சேர்ந்துருக்கனால அந்த வாவை என்ன செய்யணும்? அழுத்திப்படி வாவை அந்த ரயிலை வந்து அழுத்தணும். வர்ரு, அந்த ரூனை வந்து ரூ என்பதை வந்து நெடில வாசிக்கிறதுக்காக வேண்டி வாவு போட்டு சுக்குன் போட்டிருக்காங்களா, வர்ரூ. அதுக்கப்புறம் ஹா இருக்குது, உகர குறியீடு வர்ரூஹு தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு. அதுக்கப்புறம் ஃபா இருக்குது, கீழே கோடு ஃபீனா இருக்குது, ஏ இருக்குது, சுக்குன் இருக்குது, ஃபீ என்ன வச்சு, ஹா இருக்குது, மேலே கோடு ஃபீஹ. அப்புறம் அலிஃப் இருக்குது, நீட்டி விட்ருக்காங்க ஃபீஹா. அதுக்கப்புறம் பா இருக்கிறது, அந்த பாவுக்கு வந்து கீழே கோடு இருக்குது பி. அப்புறம் அலிஃப் இருக்கிறது, அந்த அலிஃபுக்கும் கீழே இருக்குது பிஇ பிஇ. அப்புறம் தால் இருக்கிறது, அந்த தாலுக்கு வந்து சுக்குன் இருக்கிறது பி இத் பி இத். நூன் இருக்கிறது, அதுக்கு வந்து இகர குறியீடு இருக்குது பி இத்னி பி இத்னி. அப்புறம் ரா இருக்கிறது, மேலே கோடு ராணா. அடுத்தது பா இருக்கிறது, அதில் கீழே கோடு இருக்குது பி ரபி. அந்த பியை வந்து நல்லா அழுத்தி சொல்கிறதுக்கு சத்து போட்டிருக்காங்க ரப்பி. அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அது கீழே கோடு இருக்குது ரப்பிஹி. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அதில் வந்து சுக்குன் இருக்கிறது ரப்பி ஹிம். அந்த ஹிம்ங்கிற அழுத்தது வந்து அடுத்ததுல ஹிம் இருக்கிறதுனால பிரச்சனை ஒன்றும் இல்லை, இதுவும் இம்மு தான் அதுவும் இம்மு தான். அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால் மீம் இருக்கிறது, கீழே வந்து கோடு இருக்குது மீனா. அப்புறம் நூன் இருக்கிறது, அதுக்கு சுக்குன் இருக்கிறது மின். அப்போ ரப்பி ஹிம்மில் ஒரு இம் இருக்கிறது, இந்த மின்னில் ஒரு இம் இருக்குது, ரெண்டு இம்மு வாசிக்க முடியாது தானே. அதனால் ஒரு இந்த சத்து இருந்தாலும் இந்த இம்மை விட்டுற வேண்டியதுதான். இம்மு மட்டும் ரெண்டு தடவை வாசிக்க முடியாதுல்ல. அதாவது ரப்பி ஹிம் என்பதில் ஒரு இம் இருக்கிறது, மின் என்பதில் அந்த சத்து போட்டு ஒரு இம்மை போட்டாங்க. இம்மன்னா ரெண்டு இம்மு வந்துடுதுல, ஒரே எழுத்து ரெண்டு தடவை ரெண்டு இம்மனா வந்தால் வாசிக்க முடியாது அதை. அதனால் என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த சத்தை விட்டுற வேண்டியதான் ரப்பி ஹிம் மின். அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது, உகர குறியீடு கூணா. லாம் இருக்கிறது, இகர குறியீடு லீனா கூலி. அந்த லீனாவை அழுத்தி போட்டிருக்கிறாங்க சத்து குள்ளி மின் குள்ளி. அதுக்கப்புறம் ஆனா இருக்குது, அப்புறம் இம்மன்னா இருக்கிறது அம். அப்புறம் ரின் ரின் இருக்குது அம்ரின் மின் குள்ளி அம்ரின். நிப்பாட்டுறா இருந்தால் ஆம்ரு மின் குள்ளி ஆம்ரு ஆம்ரு அப்படி சொல்லணும். அதுக்கப்புறம் சீன் இருக்கிறது, மேலே போட்டிருக்கு சாணா. லாம் இருக்குது, இப்படி செங்குத்தாக போட்டிருக்காங்க லாவண்ணா சலா. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அதுக்கு உகர குறியீடு ரெண்டு போட்டாங்க சலாமுன். நிப்பாட்டுறா இருந்தால் சலாம். அதுக்கப்புறம் ஹா இருக்கிறது, அது கீழே கோடு போட்டிருக்கு ஹீனா.
அப்புறம் யா இருக்கிறது, மேலே கோடு இருக்குது. அப்புறம் ஹிய, அப்புறம் ஹா இருக்கிறது, மேலே கூட ஹானா. அப்புறம் தா இருக்கிறது, நீட்டி விட்ருக்குறாங்க செங்குத்து அழிவு போட்டு ஹத்தான் இருக்குது. சத்து வேறு இருக்கிறது, ஹத்தா. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு மானா. துவா இருக்குது, அதில் சுக்கூனு மத்துன்னு ஆயிரும். அப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கோடு மத்துல. அப்புறம் ஐன் இருக்கிறது, கீழே கோடு மத்துல ஐ. அடுத்த எழுத்து இல்லைன்னு ஆரம்பிக்குது, அந்த இல்லைங்க சேர்த்து விட்ருங்க, மத்துல ஐல் ஹத்தா மத்துல ஐல். அதுக்கப்புறம் ஃபா இருக்கிறது, மேலே கோடு ஃபானா. அப்புறம் ஜீம் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது ஃபஜ். அப்புறம் ரா இருக்கிறது, அது இகர குறியீடு இருக்குது, ஃபஜ்ரி ஹத்தா மத்துல ஐல் ஃபஜ்ரி. வக்ஃபு செய்கிற நிப்பாட்டுறா இருந்தால் ஃபஜ்ர் ஃபஜ்ர் என்று என்ன செய்யணும், இதை நிப்பாட்டணும். இது வந்து கத்ருங்கிற சூறாவை நீங்கள் வாசி பார்த்துட்டீங்க. அப்போ இமாம் ஓதுறதையும் கேளுங்க, அது மனப்பாடம் பண்ணிக்கிறங்க, பயிற்சி எடுத்துக்கிறங்க.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன். பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. UAE-யில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன்மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி: மூன் ஃப்ரெஷ், இலக்கம் 2, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன்மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை 1.
அடுத்த அந்த கீழேருந்து நம்ம வந்து ஏறு வரிசையில் பார்த்துட்டு இருக்கிறோம். 98க்கு அப்புறம் 97வது அத்தியாயம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதில் இந்த சூறாவுக்கு பேர் கத்ரு சூறான்னு சொல்லுவாங்க. மக்கள் வழக்கத்தில் இன்னா அன்சல்னா சூறான்னு சொல்லுவாங்க. அது பேரை பற்றி பிரச்சனை இல்லை. அப்போ ஃபஸ்ட்டு வந்து பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இருக்கிறது, அது நமக்கு தெரிஞ்ச விஷயம். அடுத்து இந்த சூறாவில் போயிடுவோம். சூறாவுக்கு போனோம்னா அலிஃப் இருக்கிறது, அதுக்கு வந்து கீழே கோடு இருக்குது ஐனா. அப்புறம் நூன் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது நானா. அந்த நூனில் சத்தும் இருக்கிறது, இன்னன்னா நானா இன்ன. அந்த நாவை வந்து நீட்டி விடுறதுக்கு அலிஃப் சேர்த்துருக்குறாங்க இன்னா. அந்த அலிஃபை வந்து அதிகமாக நீட்டணும் என்பதற்காக வேண்டி மத்து போட்டிருக்காங்க இன்னா. அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கோடு இருக்குது ஆனா. நூன் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது அன். ஜா இருக்கிறது, மேலே கோடு அன்ச. லாம் இருக்கிறது, சுக்குன் இருக்குது அன்சல். அப்புறம் நூன் இருக்கிறது, செங்குத்தான அலிஃப் போட்டிருக்கு அன்சல் நா. அப்புறம் ஹா இருக்கிறது, உகர குறியீடு அன்சல் நாஹூ இன்னா அன்சல் நாஹூ. அதுக்கப்புறம் ஃபாங்கிற எழுத்து இருக்குது, அதுக்கு வந்து கீழே கோடு இருக்குது ஃபீனா. அந்த ஃபீயை வந்து நீட்டி சொல்கிறதுக்காக ஏயை போட்டு சுக்குன் போட்டாங்க ஃபீ.
அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கூட லானா. அப்புறம் யா இருக்கிறது, சுக்குன் இருக்குது லை. அப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கோடு இருக்குது லை ல. அப்புறம் தாங்கிற எழுத்து இருக்குது, அது கீழே கோடு இருக்குது லை லத்தி வி லை லத்தி. அந்த தீக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த சொல்லில் இல்லுன்னு வருது. இல்லை கொண்டு ஆரம்பிக்க முடியாது, அதனால் அந்த இல்லை அங்கிட்டு சேர்த்து விட்ருங்க. ஃபி லைலத்தில் இன்னா அன்சல் நாஹு ஃபி லைலத்தில். அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது, அதுக்கு மேலே கோடு இருக்கு காணா. அப்புறம் தால் இருக்கிறது, அதுக்கு சுக்கூன் இருக்கிறது இத்தன் நகத். அப்புறம் ரா இருக்கிறது, கீழே கோடு இருக்குது கத்ரி ஃபி லைலத்தில் கத்ரி. அதுக்கப்புறம் வந்து வாவு இருக்கிறது, மேலே கோடு வானா. மீம் இருக்கிறது, மேலே கோடு மானா வம. அந்த மாவு நீட்டுறதுக்கு ஒரு அலிஃபு வமா, நல்லா நீட்டுறதுக்கு ஒரு மத்து வமா. அதுக்கப்புறம் அலிஃபு இருக்குது, மேலே கோடு இருக்குது ஆனா. தால் இருக்கிறது, சுக்குன் இருக்குது இத்தன் அது. ரா இருக்கிறது, செங்குத்தா போட்டிருக்கு அத்ரா. அப்புறம் காஃப் இருக்குது, அதுக்கு மேலே கோடு அத்ராக்க வமா அத்ராக்க. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு மானா, அலிஃபும் போட்டிருக்கு மாவண்ணா மா. அதுக்கப்புறம் லானா இருக்குது, லாம் இருக்குது, மேலே கோடு லானா. அதுக்கப்புறம் யா இருக்கிறது, இந்த யாவுக்கு சுக்குன் இருக்குது லை. அதுக்கப்புறம் லாம் இருக்கிறது, அதுக்கு அகர குறியீடு லைல. அப்புறம் தா இருக்கிறது, உகர குறியீடு லைல துல் மா அத்ராக்க மா மாலையில் து. அதுக்கடுத்து என்ன செய்யுதுன்னா லாம் இருக்குது, சுக்குன் இருக்குது, இந்த இல்லை வந்து அங்கிட்டு சேர்த்துருங்க மா லைலத்துல். அதுக்கப்புறம் காஃப் இருக்குது, மேலே கோடு காணா. தால் இருக்கிறது, சுக்குன் இருக்குது இந்த நகது. ரா இருக்கிறது, கீழே கோடு கத்ரி. அப்போ மா அத்ராக்க மாலைலத்துல் கத்ரி. கத்ரி என்பதை எப்படி படிக்கணும்டா, கண்டினியூவாக படித்தா கத்ரி, அதோடு நிப்பாட்டிங்கன்னா கத்ரு. இதையும் சொல்லணும் இர்றையும் சொல்லணும் ஃபீ லைலத்தில் கத்ர். அதுக்கப்புறம் வந்து லாம் இருக்கிறது, மேலே கூட லானா. ஈயன்னா இருக்குது லை. அப்புறம் லானா இருக்குது லைல. அப்புறம் தூணா இருக்குது லைல தூ. அதுக்கப்புறம் உள்ள எழுத்தில் வந்து லாமுல சுக்குன் இருக்கிறது, இந்த இல்லை கொண்டு வாசிக்க முடியாது இல்லையா, இல்லை அங்கே சேர்த்துருங்க லைல துல். அதுக்கப்புறம் கானா இத்தன்னா ரீனா கத்ரி லைலத்துல் கத்ரி. அதுக்கப்புறம் ஹானா இருக்கிறது, அதுக்கு அகர குறியீடு ஹானா. யா இருக்கிறது, அதில் சுக்குன் இருக்கிறது ஹை. அதுக்கப்புறம் ரா இருக்கிறது, அதுக்கு வந்து ரெட்டை குறியீடு போட்டிருக்கிறாங்க. அப்போ என்னவாயிரும் ஹைருன். ஆனால் ஹைருன் என்று சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாதுன்னு கேட்டால் அந்த இன்னுக்கு அப்புறம் மீம் வந்துருச்சு அடுத்த எழுத்தில், அடுத்த சொல்லில். அப்போ என்ன செய்யணும், ருன் என்பதை ரும் ஹைரும்.
அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அது கீழே கோடு இருக்குது மீ. நூன் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது மின். ஹைரும் மின், ஹைருன் மின் அப்படி சொல்லாமல் ஹைரும் மின். அதுக்கப்புறம் அலிஃப் இருக்குது, மேலே கூட ஆனா. லாம் இருக்குது, சுக்குன் இருக்குது, இல்லைன்னா அல். ஃபா இருக்கிறது, இஹர குறியீடு இருக்குது, அல் ஃபி மின் அல் ஃபி. ஷீன் இருக்கிறது, மேலே கூட ஷானா. ஹா இருக்கிறது, சுக்குன் இருக்குது, இஹ் ஷஹ். ராய் இருக்கிறது, கீழே வந்து ரெட்டை குறியீடு ஷஹ்ரின். நிப்பாட்டினா ஷஹர். அதுக்கப்புறம் தா இருக்குது, மேலே கோடு இருக்குது தானா. அப்புறம் நூன் இருக்கிறது, மேலே கோடு இருக்க தான. ஜா இருக்கிறது, அதில் மேலே கோடு தனச. அந்த ஜாவை அழுத்தி வாசிக்கிறதுக்காக வேண்டி சத்து போட்டிருக்காங்க தனச. லாம் இருக்கிறது, உகர குறியீடு தனசலு. அப்புறமேல ஒரு லாம் இருக்குது, அது இல்லில் ஆரம்பிக்குது. இல்லில் ஆரம்பிக்கிறதுனால இல்லைங்கிட்டு விட்டுருவோம் தனசலுல். அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கூட மானா. லாம் இருக்கிறது, அதை செங்குத்தாக போட்டிருக்காங்க, செங்குத்தான அழிவு பக்கத்தில் லாவண்ணா மலா. அந்த லா வந்து நல்லா நீட்டணுமா, அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, மத்து போட்டிருக்காங்க மலா. அதுக்கப்புறம் ஹம்சா இருக்கிறது, அந்த ஹம்சாவுக்கு கீழே கோடு போட்டிருக்காங்க மலாயி. அப்புறம் காஃப் இருக்கிறது, அதுக்கு வந்து மேலே போட்டிருப்பாங்க மலாயிக்க. அதுக்கப்புறம் தா இருக்கிறது, உகர குறியீடு மலாயிக்கத்து தனசலுல் மலாயிக்கத்து. அப்புறம் வாவு இருக்கிறது, மேலே கோடு வானா. வானாவுக்கு அப்புறம் வந்து என்ன இருக்குது, அலிஃபு லாமுக்கு ஒன்றும் கிடையாது, ரேக்கு வந்துருங்க. அந்த ரேயில் என்ன பண்ணியிருக்குன்னா சத்தும் இருக்கிறது, ஊனாவும் இருக்கிறது. அப்போ வர்ரு, வெறும் ரூணா மட்டும்தான் வருன்னு சொல்லுவோம். இர்ரனா சேர்ந்துருக்கனால அந்த வாவை என்ன செய்யணும், அழுத்திப்படி வாவை அந்த ரயிலை வந்து அழுத்தணும் வர்ரு. அந்த ரூனை வந்து ரூ என்பதை வந்து நெடியில் வாசிக்கிறதுக்காக வேண்டி வாவு போட்டு சுக்குன் போட்டிருக்காங்களா வர்ரூ. அதுக்கப்புறம் ஹா இருக்குது, உகர குறியீடு வர்ரூஹு தனஸ்ஸலுல் மலாயிகத்து வர்ரூஹு. அதுக்கப்புறம் ஃபா இருக்குது, கீழே கோடு ஃபீனா இருக்குது, ஏ இருக்குது, சுக்குன் இருக்குது, ஃபீ என்ன வச்சு ஹா இருக்குது, மேலே கோடு ஃபீஹ. அப்புறம் அலிஃப் இருக்குது, நீட்டி விட்ருக்காங்க ஃபீஹா. அதுக்கப்புறம் பா இருக்கிறது, அந்த பாவுக்கு வந்து கீழே கோடு இருக்குது பி. அப்புறம் அலிஃப் இருக்கிறது, அந்த அலிஃபுக்கும் கீழே இருக்குது பிஇ பிஇ. அப்புறம் தால் இருக்கிறது, அந்த தாலுக்கு வந்து சுக்குன் இருக்கிறது பி இத் பி இத். நூன் இருக்கிறது, அதுக்கு வந்து இகர குறியீடு இருக்குது பி இத்னி பி இத்னி. அப்புறம் ரா இருக்கிறது, மேலே கோடு ராணா. அடுத்தது பா இருக்கிறது, அதில் கீழே கோடு இருக்குது பி ரபி. அந்த பி வந்து நல்லா அழுத்தி சொல்கிறதுக்கு சத்து போட்டிருக்காங்க ரப்பி. அதுக்கப்புறம் ஹாங்கிற எழுத்து இருக்குது, அது கீழே கோடு இருக்குது ரப்பிஹி. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அதில் வந்து சுக்குன் இருக்கிறது ரப்பிஹிம். அந்த ஹிம்முங்கிற அழுத்தது வந்து அடுத்ததுல ஹிம் இருக்கிறதுனால பிரச்சனை ஒன்றும் இல்லை, இதுவும் இம்மு தான் அதுவும் இம்மு தான். அதுக்கடுத்து என்னென்னு கேட்டால் மீம் இருக்கிறது, கீழே வந்து கோடு இருக்குது, மீனா. அப்புறம் நூன் இருக்கிறது, அதுக்கு சுக்குன் இருக்கிறது, மின். அப்போ ரப்பி ஹிம்மில் ஒரு இம் இருக்கிறது, இந்த மின்னில் ஒரு இம் இருக்குது. ரெண்டு இம்மு வாசிக்க முடியாது தானே. அதனால் ஒரு இந்த சத்து இருந்தாலும் இந்த இம்மை விட்டுற வேண்டியதுதான். இம்மு மட்டும் ரெண்டு தடவை வாசிக்க முடியாதுல்ல. அதாவது ரப்பி ஹிம் என்பதில் ஒரு இம் இருக்கிறது, மின் என்பதில் அந்த சத்து போட்டு ஒரு இம்மை போட்டாங்க. இம்மன்னா ரெண்டு இம்மு வந்துடுதுல, ஒரே எழுத்து ரெண்டு தடவை ரெண்டு இம்மன்னா வந்தால் வாசிக்க முடியாது அதை. அதனால் என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த சத்தை விட்டுற வேண்டியதான், ரப்பி ஹிம் மின். அதுக்கப்புறம் காஃப் இருக்கிறது, உகர குறியீடு கூணா. லாம் இருக்கிறது, இகர குறியீடு லீனா, குழி. அந்த லீனாவை அழுத்தி போட்டிருக்கிறாங்க சத்து, குள்ளி மின் குள்ளி. அதுக்கப்புறம் ஆனா இருக்குது, அப்புறம் இம்மன்னா இருக்கிறது அம், அப்புறம் ரின் ரின் இருக்குது, அம்ரின் மின் குள்ளி அம்ரின். நிப்பாட்டுறா இருந்தால் ஆம்ரு, மின் குள்ளி ஆம்ரு ஆம்ரு அப்படி சொல்லணும். அதுக்கப்புறம் சீன் இருக்கிறது, மேலே போட்டிருக்கு சாணா. லாம் இருக்குது, இப்படி செங்குத்தாக போட்டிருக்காங்க, லாவண்ணா சலா. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, அதுக்கு உகர குறியீடு ரெண்டு போட்டாங்க, சலாமுன். நிப்பாட்டுறா இருந்தால் சலாம். அதுக்கப்புறம் ஹா இருக்கிறது, அது கீழே கோடு போட்டிருக்கு, ஹீனா. அப்புறம் யா இருக்கிறது, மேலே கோட்டிருக்கு. அப்புறம் ஹிய. அப்புறம் ஹா இருக்கிறது, மேலே கூட ஹானா. அப்புறம் தா இருக்கிறது, நீட்டி விட்ருக்குறாங்க செங்குத்து அழிவு போட்டு, ஹத்தான் இருக்குது. சத்து வேறு இருக்கிறது, ஹத்தா. அதுக்கப்புறம் மீம் இருக்கிறது, மேலே கோடு மானா. துவா இருக்குது, அதில் சுக்கூனு மத்துன்னு ஆயிரும். அப்புறம் லாம் இருக்கிறது, மேலே கோடு மத்துல. அப்புறம் ஐன் இருக்கிறது, கீழே கோடு மத்துல ஐ. அடுத்த எழுத்து இல்லைன்னு ஆரம்பிக்குது, அந்த இல்லைங்க சேர்த்து விட்ருங்க, மத்துல ஐல் ஹத்தா மத்துல ஐல். அதுக்கப்புறம் ஃபா இருக்கிறது, மேலே கோடு ஃபானா. அப்புறம் ஜீம் இருக்கிறது, சுக்குன் இருக்கிறது, ஃபஜ். அப்புறம் ரா இருக்கிறது, அது இகர குறியீடு இருக்குது, ஃபஜ்ரி ஹத்தா மத்துல ஐல் ஃபஜ்ரி. வக்ஃபு செய்கிற நிப்பாட்டுறா இருந்தால் ஃபஜ்ர் ஃபஜ்ர் என்று என்ன செய்யணும், இதை நிப்பாட்டணும். இது வந்து கதிருங்கிற சூறாவை நீங்கள் வாசி பார்த்துட்டீங்க. அப்போ இமாம் ஓதுறதையும் கேளுங்க, அது மனப்பாடம் பண்ணிக்கிறங்க, பயிற்சி எடுத்துக்கிறங்க.
இந்நிகழ்ச்சி சிறக்க பிரார்த்திக்கும் பேர்ணாம்பட்டு பஷீருதீன் குடும்பத்தார், வேலூர் மாவட்டம்.
இந்த நிகழ்ச்சி சமுதாயத்திற்கு பயனுள்ளதாக அமைந்திட துவா செய்யும் நெஞ்சங்கள் அபு ஃபலல், சமர், அஹ்மத் ஃபலல் மற்றும் இஸ்ரா.
மார்க்க மற்றும் சமுதாய பணிகளில் இணைந்து செயல்பட அன்புடன் அழைக்கிறது கீழக்கரை தௌஹீத் பேரவை NTF.
இந்நிகழ்ச்சி சிறக்க ஏக இறைவனை பிரார்த்திக்கும் டாக்டர் MA Syed Abuthahir, Mohammed Shafi, Aurangzeb, Layana மற்றும் குடும்பத்தினர், நரிப்பையூர்.
SD Racks, German design display racks, supermarket, departmental stores போன்ற கடைகளுக்கு தேவையான steel powder coated display rack தயாரிப்பாளர்கள். Showroom SD Racks, Rahat Plaza, Vadapalani bus depot எதிரில், சென்னை. Contact MND 9381004122 or 04442180020.
தூய இஸ்லாத்தை அறிந்து மறுமை வெற்றியை நோக்கி பயணிக்க அழைக்கிறது மேலப்பாளையம் தௌஹீத் பேரவை NTF.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் முகமது கான் சஹீம் மற்றும் யூசுப் மெடிக்கல்ஸ் பாம்பன்.
தங்க நகைகள் விற்பனை செய்ய,
அடகு நகையை மீட்டு விற்பனை செய்ய,
ஹலாலான முறையில் தங்க நகை கடன் பெற
RK ஹலால் ஜுவல் கேஷ்.
வட்டியை வெறுப்பவர்களுக்கு மட்டும்.
அழகிய தங்க நகை கடன்.
தொடர்புக்கு RK gold house, 9444141301.
இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துவது தொண்டி தௌஹீத் சகோதரர்கள், தொண்டி தௌஹீத் பேரவை, ராமநாதபுரம் மாவட்டம்.
இந்நிகழ்ச்சி வெற்றி பெற துஆ செய்யும் அமீர் செல்லக்கனி துதல் அல்வா கடை, ஓஜயம் தெரு, கீழக்கரை. இந்நிகழ்ச்சி மென்மேலும் சிறக்க துஆ செய்வது தௌஃபிக் மற்றும் தாரிக் குடும்பத்தார், கள்ளக்குறிச்சி. தங்க ஆபரண நகைகளை தூய்மையாகவும் நம்பிக்கையாகவும் வாங்கிட அல்ஹசீனா ஜுவல்லரி, மயிலாடுதுறை. தூய இஸ்லாத்தை அதன் நேரான வழியில் அறிந்து செயல்பட உங்களை அன்புடன் அழைக்கிறது கூத்தாநல்லூர் தௌஹீத் பேரவை. இந்த நிகழ்ச்சி சிறக்க வாழ்த்துகிறேன் பைலட் அப்துல் ரஹீம், கத்தார். இந்நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றி கிடைத்திட வாழ்த்தும் நெஞ்சங்கள் முகமது ராசி, ரெஹான், நோமான் குடும்பத்தினர், கள்ளக்குறிச்சி. இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்து மறுமை வெற்றிக்காக இணைந்து பணியாற்ற அழைக்கிறது காயல்பட்டணம் தௌஹீத் பேரவை. UAE-யில் தொழில் தொடங்க விசிட் விசா, ஃபேமிலி விசா போன்ற இன்னும் பல தேவைகளுக்கு தொடர்பு கொள்ளுங்கள் சுகைலா டைப்பிங், துபாய். மூன்மார்ட் நிறுவனத்தின் இணை நிறுவனம் மூன் ஃப்ரெஷ். அனைத்து வகை பழங்கள், அனைத்து வகை காய்கறிகள், கோழி இறைச்சி, ஆட்டு இறைச்சி, மீன் வகைகள், இறால், நண்டு ஆகியவை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வாங்கிட மூன் ஃப்ரெஷ். மூன் மார்ட் நிறுவனத்தில் நீங்கள் அனுபவித்த அதே உயர்தரம், விலை மலிவு, கனிவான உபசரிப்பு ஆகியவற்றை மூன் ஃப்ரெஷ் நிறுவனத்திலும் நீங்கள் காண்பீர்கள். முகவரி: மூன் ஃப்ரெஷ், இலக்கம் 2, ஜோன்ஸ் தெரு, மண்ணடி மூன் மார்ட் அருகில், மண்ணடி, சென்னை 1. இன்ஷா அல்லாஹ் ஆகஸ்ட் 1 திருச்சியில் மூட நம்பிக்கை ஒளி இன்னும் சில மாதங்களே உள்ளன. மூட நம்பிக்கையை ஒழித்திட அழைக்கிறது தீனுல் இஸ்லாம் பேரவை, எஸ்பி பட்டினம். தொண்டியிலிருந்து தினசரி சென்னை, பெங்களூர், கோயம்புத்தூர் செல்ல டிக்கெட் புக்கிங் செய்யும் இடம் ஸ்பீட் டிராவல்ஸ், 2, மேலப்பள்ளி வாசல் வளாகம், ECR main road, Thondi. இஸ்லாத்தை தூய வடிவில் அறிந்து செயல்பட அழைக்கிறது திருவாரூர் மாவட்ட ஒருங்கிணைந்த தௌஹீத் பேரவைகள், NTF.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سورة القدر. إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.
إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
சூரத்துல் கத்ர்.
إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر. إنا أنزلناه في ليلة القدر. وما أدراك ما ليلة القدر. ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سلام هي حتى مطلع الفجر.